ஹாப்பி பர்த்டே தலைவா STR Silambarasan TR Simbu. இப்படி பல்வேறு பெயர்களில் தலைவனை வணங்குறதுல வணக்கம். இந்த வீடியோவில் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to 369 Universel key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய எஸ்டிஆரை பார்க்கலாம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலைவா, ஹாப்பி பர்த்டே தலைவா. STR Silambarasan TR Simbu little super star admin, இப்படி பலவிதமான பேர்களில் அவருடைய ரசிகர்கள் நடிகர் சிம்புவை அழைப்பதுண்டு. சிம்பு லிட்டில் சூப்பர் ஸ்டார் தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான டி ராஜேந்திரன் மூத்த மகன் இவர். இவருக்கு சகோதரன் குரலரசன், சகோதரி இலக்கியா இருக்காங்க. இவர் 3/2/1983 டி ராஜேந்திரன் ருஜா ராஜேந்திரருக்கு மகனாக பிறந்தார். இவருடைய ஸ்கூல் லைஃப் பார்த்திங்க அப்படின்னா டான் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் படித்தார். அதுக்கப்புறம் லயோலாவில் கல்லூரி லைஃப்பை முடித்தார். சினிமா இண்டஸ்ட்ரியில் 2002ஆம் ஆண்டு காதல் நிலவிலே படத்து மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். அதுக்கு முன்னாடி சிறு வயதிலேயே 11 படங்கள் நடித்து முடித்து நடிப்பு திறமையை வளர்த்து கொண்டு தான் சினிமா இண்டஸ்ட்ரியில் வரார். ஒரு ஹீரோ 2002 அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகுது. எந்த ஒரு கான்ட்ரவர்சியுமே கிடையாது. கரெக்டாக படத்தில் நடிக்கிறது, படம் ரிலீஸ் ஆகிறது, படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அடுத்தடுத்த படங்கள் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு படத்தோட ஸ்டில் எப்படி இருக்கணும், ஒரு படத்தில் சாங் எப்படி இருக்கணும், அதோட டான்ஸ் எப்படி இருக்கணும், எப்படி ரசிகர்களுக்கு அதை பிடிக்க வைக்கணும், அதை ஒன்ஸ் மோர் திருப்பி எப்படி பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற எல்லா ட்ரிக்கும் தெரிஞ்சவர் தான் சிம்பு. நீங்கள் வந்து ஆனால் 2023 10 தலைங்கிற ஒரு படம் வந்ததுக்கப்புறம் லாஸ்ட் 1 இயராக படம் வரல. இது வந்து அவர் லைஃப்பில் நிறைய டைம் நடந்திருக்கு. ஒரு படத்தை பூஜை போடுவார், அது அப்படி நின்றும். ஒரு படம் பாதி எடுத்து முடிச்சுட்டு ஏதோ ஒரு காரணத்தாலும் நின்றும். ஒரு படம் முழுசாக எடுத்து முடிச்சிருப்பாங்க, ரிலீஸ் ஆகாமல் நின்றும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இவர் தயாரிப்பாளரோட கான்ட்ரவர்சி, நடிகை கூட கான்ட்ரவர்சி, இயக்குனர் கூட கான்ட்ரவர்சி, இப்படி பல விதமான கான்ட்ரவர்சியில் இவர் வந்து இவரோட பேர் வந்து அடிபட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் வந்தாலே அவன் உடஞ்சி போயிடுவான். ஆனால் இவருக்கு ஸ்ட்ரகிளே லைஃபாக மாறி இருக்கு. ஆனாலும் இவருடைய ரசிகர்களுக்காக இவர் வந்து அடுத்தடுத்த படங்கள் கமிட் பண்ணணும், வெயிட் ஏறி இருந்தார். அதை வெயிட்டை குறைச்சி திருப்பி வந்து ஒரு நார்மல் லைஃப்பில் ஒரு எனர்ஜியாக, ஒரு ரோல் மாடலாக, இளைஞர்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக சிம்பு இருக்கார் அப்படின்னா அது அவருடைய மனதைரியம் தான் காரணம். சிவன் பக்தனாக இருக்கிற இவர் ஆன்மீகத்திலேயே நாட்டம் உள்ளதால் எந்த ஒரு விஷயத்தையும் எப்படி அதிலிருந்து வெளியில் வரணும், எப்படி அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார். ஆனால் சிறு வயதில் சில விஷயங்கள் வந்து அவர் பேரில் கான்ட்ரவர்சியாக இருந்திருக்கு, அது அவரே ஒத்தும் இருந்திருக்கார். ஆனால் இப்பொழுது 2025 கூட்டுனா 9, இந்த வருஷம் அவருக்கு வந்து 9ங்கிற நம்பர் வந்து அவருக்கு பிடிச்ச நம்பர். அதனால் கண்டிப்பாக அந்த வருஷம் ஹிட் பண்ணுவோம் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் பிறந்த தேதி 3, பிறந்த மாதம் 2, பிறந்த வருடத்தோட கூட்டுத்தொகைன்னு பார்த்தீங்கன்னா 3 தான். மொத்தத்தில் குரு சிவன் பிறந்த தேதியை டோட்டலாக மாதம் வருடம் இதெல்லாத்தையும் சேர்த்து கூட்டும்போது 8, சனி பகவான். மொத்த கூட்டுத்தொகையும் பிறந்த தேதியை 2ஆல் பிரிக்கணும்னா 4. மொத்தத்தில் இவர் வந்து ஒரு செவ்வாய் சுக்கிரன் ஆதிக்கத்தில் ராகோட குருவோட எல்லாத்தோட ஆதிக்கத்திலும் இருக்கிறதால தான் இவர் வந்து ரசிகர்களோட இன்னமும் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ரசிகர்கள் மேலே ஒரு ஈர்ப்பு, இவ்வளவு ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் வந்து இந்த நம்பர் தான். இந்த நம்பர் மூலமாக தான் ரசிகர்களை ஈர்க்கிறார். ஒரு ஸ்டைலிஷ் ஸ்டார் எப்படி வந்து ரசிகர்கள்ட்ட தன்னை காட்டணும், எப்படி வந்து ஒரு ஸ்ட்ராங்காக அவங்க மனசில் நம்ம போய் நிற்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டவர்னால் அது நடிகர் சிம்பு தான். ஒரு விஷயம் தற்பொழுது சூழ்நிலை காரணமாக சரியாக முடியாமல் தள்ளி போகும். ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் உருவாக்குனது இப்போவும் பயணித்து கொண்டிருக்கு. நிறைய படங்கள் அவர் இன்றைக்கு ரிலீஸ் ஆகி தற்பொழுதும் தேட்டரில் ஓடிட்டுருக்கு. மன்மதன், அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து ஓடிட்டுருக்கு விண்ணை தாண்டி வருவாயா, எஸ்.ஏ. சூர்யா கூட இவர் நடித்த படம், இப்படி இப்போவும் தேட்டரில் ரீ ரிலீஸ் ஆகி ஓடிட்டுருக்கு. இதுதான் அவருடைய ஹிட்டு. நிறைய ஹிட் படத்தில் பாதி நடிச்சுட்டு அந்த அந்த படத்தை முடிக்க முடியாமல் சில காரணங்களால் அதுலேருந்து வெளியே வந்திருக்கார். அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத நம்ம அலசி ஆராய தேவையில்லை. நடிகர் சிம்புனாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். அதனால் ஒரு நம்ம வந்து எதுக்காக இந்த வீடியோ, ஒரு மனிதன் வந்து வெற்றி, அவன் லைஃப்பில் சக்ஸஸ், குடும்பம், வாழ்க்கை, இதெல்லாம் வந்து பலவிதமான சிக்கல்களில் இருந்து ஒருத்தன் வெளியே வரணும்னா அவன் உடையாமல் ஸ்ட்ராங்காக அவன் மனசு தைரியமாக கொண்டு மூவ் பண்ணணும். ஆனால் இப்போ எல்லா விஷயத்துக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கும் எல்லாம் உடஞ்சி போயிடுறாங்க. ஆனால் நடிகர் சிம்பு அப்படி கிடையாது. அதுக்காகத்தான் ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான் நடிகர் சிம்புக்கான இந்த வீடியோ. வெயிட் லாஸ் அசால்ட்டாக குறைச்சி யங் சூப்பர் ஸ்டார்.